Bigg shots ஆன்மீக நேயர்களுக்கு ஸ்ரீமாவின் அன்பு வணக்கம். நம்ம Bigg shots ஆன்மீக சேனலுக்கு நம்ம தொடர் பதிவுகளாக நிறைய ஆன்மீக விஷயங்களை நம்ம கொடுக்க இருக்கிறோம். பொதுவாகவே ஸ்ரீமா லைஃப் ஸ்டைல் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குமா, நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லுவீங்க எல்லாரும். இப்போ அதே மாதிரி Bigg shots aanmeegam அப்படிங்கிற சேனலுக்காக நம்ம என்ன செய்ய போகிறோம், நிறைய ஆன்மீக தகவல்களை கொட்டி கொடுக்க போகிறோம். நிறைய விஷயங்கள் நம்ம பிரபஞ்சத்தை பற்றி பேசுவோம், இயற்கையை பற்றி பேசுவோம், அதே போல் ஆன்மீகத்தை பற்றி பேசுவோம், ஆன்மீகம் அறிவியல், அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்று என்பதை பற்றி பேசுவோம். நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. அது எல்லாமே உங்களுக்கு மிகவும் பயனுள்ள தகவல்களாக அமையும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு ஒரு விஷயம், Bigg shots ஆன்மீக சேனலுக்கு என்னுடைய முதல் பதிவு இது. இதில் நான் எதை பற்றி பேசணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம், இந்த பூமி, இந்த ஆகாயம், நம்ம எங்கே இருக்கோம், இந்த உலகத்தில் இருக்கோம், இந்த பிரபஞ்சத்தில் நம்ம இருக்கோம். அப்படிங்கும்போது நமக்கு இந்த பிரபஞ்சத்தை பற்றிய ஒரு சின்ன பிரக்ஞை வேணும், சின்னதாக ஒரு அறிவு வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பிரபஞ்சத்தை பற்றி நம்ம நினைக்கணும், இந்த பிரபஞ்சத்தை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இந்த அண்டத்தில் உள்ளதே இந்த பிண்டத்திலும் உள்ளது. அண்டம் என்றது இந்த பிரபஞ்சம், பிண்டம் என்றால் இந்த உடல். அப்போ பஞ்சபூத சக்திகளால் ஆனதுதான் இந்த பிரபஞ்சம். அதே பஞ்சபூத சக்திகளால் ஆனதுதான் நம்முடைய உடலும். என்ன பஞ்சபூத சக்திகள்னா என்ன தெரியும், எல்லாருக்குமே தெரியும், தெரிஞ்ச விஷயம்தான். தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசலை. அதாவது பஞ்சபூத சக்திகள் என்றால் நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று, இதுதான் ஐந்து விதமான பஞ்சபூத சக்திகள். இதே தான் இவற்றால் ஆனதுதான் இந்த உலகம். அதே மாதிரி அதே சக்திகள் தான் இந்த உடலையும் இயக்கி கொண்டிருக்கிறது இல்லையா? அப்ப இந்த உடலும் பிரபஞ்சமும் ரொம்ப சுலபமா கனெக்ட் ஆகும். அப்ப நமக்கு அதை நம்ம கனெக்ட் பண்ணிக்க தெரியணும். நம்ம பிரபஞ்சத்தோட நம்ம நம்மளுடைய உணர்வுகளை நம்ம இணைச்சிக்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நல்லதா நடக்கும். நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நமக்கு நடக்கும். பிரபஞ்சத்தோட நம்ம கனெக்ட் ஆகுறோம் அப்படின்னாலே நம்ம எப்படி இருப்போம், நம்ம ரொம்ப நல்லவங்களா இருப்போம். நம்மளை சுத்தி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். அது போல இயல்புலேயே ரொம்ப பாசிட்டிவான மனிதர்களோட பிரபஞ்சம் என்ன செய்யும், தானே இயல்பா கனெக்ட் ஆகும், இணையும். நிறைய விஷயங்களை நமக்கு உணர்த்தும். அந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து உள்ளவர்களுக்கு அந்த உணர்வு நிச்சயமா புரியுங்க. இப்ப எப்படி அது நம்ம எப்படி பிரபஞ்சத்தோட நம்மளை இணைச்சிக்கிறது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த பஞ்சபூத சக்திகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த நீர், நிலம், நெருப்பு, காற்று, வானம், அது இந்த விஷயங்களை நம்ம முதல் ஒரு படி அப்படின்னா நம்ம அசுத்தப்படுத்தாம இருக்கணும். அது முடியாது. நம்ம நம்மளுடைய கழிவுகளை கொண்டு நம்ம என்ன செய்கிறோம், அந்த பிரபஞ்சத்தை மேலே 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 நம்ம தூய்மை இல்லாமல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதுக்கு வந்து ஒரு முதல் படியாக ஏதாவது சின்னதாக ஒரு விஷயம் செய்யணும். நம்மளை நாமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனில் நம்ம வச்சுக்கணும். வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே பிரபஞ்சம் ரொம்ப சுலபமாக நம்மளோட ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்திக்கும், ஒரு இணைவை ஏற்படுத்தும். அது நமக்கு நல்லா தெரியும். அப்போவே வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் மாற ஆரம்பிக்கும், நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீர ஆரம்பிக்கும். அதை வந்து அந்த மாதிரியான ஒரு ஃபீல்டில் இருந்து உணர்ந்தவர்களால் மட்டும்தான் அதை வந்து எடுத்து சொல்ல முடியும். இனி வரும் பதிவுகளில் நம்ம நம்மளோட பிரபஞ்சத்தோட எப்படி நம்மளை கனெக்ட் பண்ணிக்கலாம், எப்படியெல்லாம் நம்மளை பாசிட்டிவாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லித்தரேன்.